யாரும் அறியாத தோட்டத்துக்குள்ள நாங்களும் புகுந்து பார்த்தாங்க. எங்களுக்கு ஒரு வரலாறு கொடுத்த எங்க குருநாதருக்கு ஒவ்வொரு நாளும் நாங்க கோடானு கோடி நன்றி சொல்லிக்கிட்டு இருக்கோங்க. இந்த கோடானு கோடி நன்றிக்கு எந்த ஒரு பகபாடு எடுத்தாலும் சரிங்க, இந்த சதுரகிரி கோட்டா குருமார்கள் எங்களை இன்னும் அன்னை போல அரவணைச்சு ஒவ்வொரு இடத்துக்கும் நீங்க வாங்க, நாங்களும் உங்களை ருசிக்கணும், ரசிக்கணும், உங்களை நாங்க கணிக்கணும், அதற்காக தான் இந்த மலைக்குள்ளேயே உங்களை வர வச்சோன்னு ஆசீர்வாதம் கொடுக்க அழைச்சாங்களாங்க. நாங்களும் பல இடங்களை பகுத்து பார்த்தாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் என் குருநாதர் இங்கதான் இப்படிதான் ஒவ்வொரு சிலையும் வடிச்சு வச்சாரு, இப்படிதான் ஒவ்வொரு ஆண்டு காலங்கள்லையும் ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும் ஒவ்வொரு சீடர்களையும் உருவாக்கி இந்த மலைக்கே சொந்தமாக்கி வச்சாருன்னு பல குருமார்களுக்கு தகுதியான சீடன் யார் என்பதையும் காட்ட இந்த மலைகளுக்குள்ளெல்லாம் நுழைஞ்சு நுழைஞ்சு காட்டினாராங்க. சுத்த பாகுபாடு எதுன்னா இதை விட சுத்த பாகுபாடு எதுவும் இருக்காதாங்க. ஒரு மலையில ஏறினா இன்னொரு மலைக்காரங்க கூப்பிட்டாங்க. நாங்களும் ஏழாத மலை இல்லை, ஏறாத மலை இல்லைங்க. எல்லோருக்குமே எங்களுக்கு கொடுத்த வரவேற்பு சாதாரண வரவேற்புலாம் இல்லைங்க, பாகோபித்த வரவேற்பு. ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் நாங்க வனமா காடா இல்லைங்க, உயிரோட்டமா இருக்கிறோன்றதுக்காகத்தான் இந்த மலையிலேயே குடிக்கொண்டிருக்கிறோம். எங்களையும் நீங்க தேடி எங்களுக்குள்ள அரவணைக்கணும், எங்களையெல்லாம் தேடி பார்க்கணும். நாங்களும் உங்களுக்காக இத்தனை ஆண்டு காலம் காத்துட்டு இருந்தோம். உங்க குருவுடைய வாசம் உங்களுக்குள்ள வீசுன்றதுக்காகத்தான் உங்களையெல்லாம் படையெடுக்க வச்சோம்னு சொல்லி ஒவ்வொரு இடத்துலயும் எங்களுக்கு ஏகோபித்து வரவேற்பு கொடுத்தாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் எங்களை சுவாரஸ்யமான விஷயங்களோடு காட்டுனாங்க. சுவாரஸ்யம்னா சாதாரண சுவாரஸ்யம் இல்லைங்க. வனவிலங்குகள் கூட எட்டாத இடங்கள்லாம் நாங்க எட்டி பார்க்க வைக்கிறதுக்கான ஒரே ஒரு ஆறுடத்தை எங்களுக்கு கொடுத்தாங்க. நடந்த பாதைகள் எல்லாம் முற்கள் போல தெரிந்தாலும் எங்களுக்கு பஞ்சு மெத்த போலதாங்க தெரிஞ்சது. ஆரோட சொல்ல வந்த குருநாதருக்கு இதை விட வேற எதுவும் வேணாம், இந்த இடம் தான் பட்டபூர்த்தியா தீர்த்தம் கொடுத்த மிக முக்கியமான தீர்த்தமாக இருந்தா இந்த இடத்துல இருந்து நாங்க 3000 குவளை தண்ணீரை ஒரே இடத்துல குடிக்க ஆசைப்பட்டங்க. என் குருநாதர் ஒரு இடத்துல இருந்து நீ இன்னொரு இடத்துக்கு பாயும் பொழுதெல்லாம் அருவி போல் ஓடு, ஆறு போல் நீந்து என்று எங்களுக்கு வரையறையை கொடுத்தாராங்க. ஆனா நாங்களும் ஒவ்வொரு இடத்துக்கும் பயணிக்கும் பொழுதெல்லாம் இந்த மலைகள்ல இருக்கிற மேகமூட்டங்கள் போல ஒவ்வொரு இடத்துக்குள்ளேயும் நாங்க ஊடுருவி வந்தோங்க. எங்களுக்கான ஊடுருவல்கள் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு இன்னும் கூட பல சான்றுகளை நாங்க எடுத்து சொல்லதாங்க ஆசைப்படுறோம். ஒவ்வொரு ஆண்டும் இதே போல எங்களுக்கான களை கட்டும் நிகழ்ச்சிகள் எது நடந்தாலும் அதுல எங்களுடைய குருவின் பாதமே முழு சஞ்சலமா இருக்கணுங்கிறதுக்காக எங்களுடைய எல்லா பாதங்களும் குரு பாதமாக்கி இந்த மலைகள் முழுவதும் தவழ விட்டங்க. ஆனா எல்லோருக்கும் ஒரே ஒரு ஆசை தாங்க இருக்கணும். இவர்களுக்கெல்லாம் என்ன ஆசைன்னா குருவின் ஆணைப்பயிர் எப்படி இருக்கணும், ஆவணப்பயிர் எப்படி இருக்கணும், மூர்க்கத்தனம் எப்படி இருக்கணும், மூவண்ணங்களும் எப்படி தீட்டப்படணுங்கிறதுக்கு எங்களை விட வேற யாருக்கும் தெரியாதுங்கிறத மகா ரகசியமா வச்சிருந்து எங்களையும் தவழ விட்டு ஒவ்வொரு இடத்துலயும் எங்களை நீந்தி பார்க்க வச்சாங்களாங்க. நீந்தின இடமெல்லாம் ஆறா ஓடிச்சிங்க. ஆனா ஒருத்தருக்கு கூட இதனுடைய அதிகாரம் புரியக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் மறைமுகமாவே எங்களை எல்லாம் மறைச்சும் காட்டினாங்களாங்க. மறைந்த பொழுதெல்லாம் எங்களுக்குள் நான் உங்களுடன் பயணிக்கின்றேன், நாங்கள் இங்க கோடான கோடி பேர் உங்களுடன் இருக்கின்றோன்னு ஒவ்வொரு இடத்துலயும் குரல் கொடுத்தாங்களாங்க. கொடுத்த குரல் எல்லாம் சாதாரண குரல்லாம் இல்லைங்க. ஆறாவரமிக்க குரலுங்க, ஆழ்ந்த குரலுங்க, அதிசயன குரலுங்க, ஏகோபித்த குரலுங்க. ஞானபீடமே இந்த இடத்துலதான் அமைச்சாரு என் குருநாதர்னு சொன்னா யாராச்சும் ஏத்துக்குவீங்களா? ஆனா இதாங்க நிஜம். இந்த மலைக்கெல்லாம் அதிபதினு யாரையாச்சும் சொல்லணும்னு நினைச்சா என் குருநாதர் தவிர வேற யாரையும் சொல்ல முடியாதுங்க. இதை நாங்க முழு சாராம்சமா ஏன் அனுபூதியோட மட்டும் இல்லாத அனுபவ ரீதியாகவும் சொல்லிக்கிட்டு இருக்கோங்க. இங்க நாங்க பயணிக்கும் போதெல்லாம் இந்த காடு பல பேர்களை காவு வாங்கியிருக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது உயிரின பிண்டத்தையே உணம் தெரியாது அழித்த காடுன்னு கூட சொல்லுவாங்களாங்க. மறுபடியும் ஒரு முறை சொல்றேன் கேட்டுங்க. உயிரின பிண்டத்தை உரு தெரியாது அழித்த காடுன்னு சொல்லுவாங்களாங்க. ஆனா எங்களுக்கு கொடுத்த வரவேற்பு அப்படி இல்லைங்க. ஒவ்வொரு இடத்துலையும் இனிமையும் புதுமையும் கலந்த இடத்துல எங்களை அழைச்சாங்க. எந்த இடத்துல சென்றாலும் சரிங்க, மலை முகடாகட்டும், மலை அடிவாரமாகட்டும், ஊற்றெடுத்து ஓடும் நதி கரையாகட்டும், அருவியின் காலமாக கூட ஆகட்டுங்க, எங்களுக்காக சிறு நேர் தேக்க வேண்டியிருந்து ஒவ்வொரு இடத்துலையும் எங்களுக்கு தேநீரை கொடுத்தாங்க. அப்பேற்பட்ட அருவிமிக்க இடம்தான் இந்த சுந்தர மகாலிங்க குருவுக்கான சதுரங்க ஆட்டத்துல நாங்களும் ஒரு களமிறங்கி பார்த்தோங்க. எங்களுக்கு கிடைச்ச மாபெரும் ரகசியத்திற்கு முழு ஆண்டறிக்கையை இந்த இடத்துல இருந்து வெளியிடுறோங்க. இதுவே முழு ரகசியத்தின் ஊற்றா இருந்தா மீண்டும் ஒரு அதிகாலனோடு நாங்கள் இந்த இடத்திற்கு புறப்பட்டு வரும்பொழுது இம்மலையை எங்களுக்காக தலைவணங்கி என் குருநாதருக்காக வந்த அனைவருக்குமே முழு ஆசீர்வாதம் கொடுக்கின்றோம்னு சொல்லி 3 மடங்கு எங்களுக்காக இந்த நிழலான காற்றத்தை காட்டிக்கிட்டு இருக்காங்களாங்க. உச்ச வாசகத்துல இன்னும் பல சுவாரஸ்யமான விஷயங்களை நாங்களும் சொல்லணும்னு ஆசைப்படுறோம். ஓ மலையே, உங்களுக்காக நாங்க குடிகொண்டிருந்த இடம் எதுங்கிறத எங்களை ஒவ்வொரு இடத்துலையும் அழைச்சிட்டு போயிட்டு இது போல சுவாரஸ்யமான நிகழ்ச்சியில சுட்டி காட்டிய உங்களுக்காக மீண்டும் ஒரு முறை எங்கள் குருநாதரின் பட்டறையிலிருந்து முழு நமஸ்காரம் சொல்லிக்கிறோங்க. ஆதி துருவரான எங்க குருநாதர் தவசி பாறையிலா இருக்கட்டும், சுந்தர மகாலிங்கமா இருக்கட்டும், ஆதி சந்தன மகாலிங்கமாக இருக்கட்டுங்க, ஏன் பெரிய மகாலிங்கமாக சொல்லி கூட இருக்கட்டுங்க, நவகோடி சித்தர்களை இந்த இடத்துல உருவாக்கின குருநாதர் எங்க மறைஞ்சிருக்காருன்னு எல்லாருக்குமே பெரிய ரகசியமா தாங்க வச்சுட்டு இருக்கோம். இன்னும் என் குருநாதருடைய பட்டறையை நாங்க இன்னும் பட்டை தீட்டணும்னா எத்தனை ஆண்டு காலம் ஆகும்னு தெரியாதுங்க. ஆனா ஒவ்வொரு ஆண்டும் நாங்க தீட்டுகின்ற பட்டறைக்கு என் குருநாதரே சாட்சினா இந்த மலையில் தவழ்ந்து ஓடும் ஒரு நதி போல எங்க குருநாதர் இந்த மலை முழுக்க அவராதாங்க தெரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஒவ்வொரு இடத்துலையும் அவருடைய முகமே, ஒவ்வொரு இடத்துலையும் அவருடைய சாராம்சமே, ஒவ்வொரு காலத்திலையும் அவருடைய காலமே தெரியுதுன்னா அப்போ இந்த மலையில அவர் எங்க குடியிட்டு இருக்காருன்னு பார்க்கும் பொழுது எங்க ஒரே ஒரு இடத்துல மட்டும் சுட்டி காட்ட முடியலைங்க. இந்த மலையே அவர்தான் என்று சொல்லும் பொழுது கூட இந்த சதுரங்கத்தின் முழு அதிபதியான என் குருநாதருக்கு மீண்டும் வல்லமை தாராயோ என்று சொல்லுகின்ற ஒவ்வொரு தருணத்திலையும் முகவசியம் ஒன்றே ஒன்று போதும். எங்கள் குருநாதரின் பட்டறையில் நாங்களும் தீட்டப்பட்ட வைரங்களாய் இருக்கின்றோம். வாழங்கள் வந்து சேரட்டும், காலங்கள் பல ஆகட்டும், மீண்டும் ஒரு காலம் வரும்பொழுது இங்கே நாங்களும் 3000 சீடர்களோடு இந்த இடத்திற்கு பயணிப்போம். வெற்றி கொண்டாடுறதுக்காக மீண்டும் ஒரு முறை சொல்லி எல்லாம் வல்ல குருநாதருக்கு நன்றி சொல்லிக்கிறோங்க. ஆகம சித்தம் 60,000 சீடர்களை குரு கொடுத்த என் குருநாதர் மீண்டும் ஒரு முறை தவனகம் என்ற ஒரு வார்த்தையிலிருந்து ஒரே ஒரு சொல் எடுத்து ஒரு கல் வீசுவோம் இங்கிருந்து, எல்லோரும் குரல் கொடுங்கள், நாங்கள் என்றும் என் குருநாதருக்காக முழு சமர்ப்பணம் அடைகின்றோங்க. ஆதி துருவநாதருக்கு என்றும் குருவே சரணம், குருவடி சரணங்க.